வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்க போகிறது கை எம்ப்ராய்டரி. இதில் வந்து ரவுண்ட் ஸ்டிச் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது ரொம்ப ஈஸியாக சுலபமாக நீங்கள் போடக்கூடிய தையல் தான். ஊசியில் 6 இலை நூல் வந்து ஃபேன்சி நூல், அதாவது சில்க் த்ரெட் நூலில் நீங்கள் கோத்துக்கோங்க. இப்போ நான் போட்டிருக்க இந்த மாதிரி தையலை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போது ஊசியை கீழே நாட் போட்டுட்டு கீழேருந்து மேலே வாங்க. ரிங்கில் துணியை நல்லா டைட்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க. இந்த தையலுக்கு கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்கணும். இப்போ நம்ம செயின் ஸ்டிச்சஸ்க்கு இங்கேருந்து கொஞ்சம் தள்ளி துணி எடுப்போம். இந்த தையலுக்கு ரவுண்ட் ஸ்டிச்சஸ்க்கு வந்து கொஞ்சம் துணி விட்டு கொஞ்சம் போல் இந்த பாருங்க, கொஞ்சம் போல் துணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 இலை துணி எடுத்தால் போதுமானது. எடுத்துட்டு இந்த த்ரெட்டு இருக்கு இல்லைங்களா, இதுக்கு வந்து சில்க் த்ரெட்டு தான் இந்த ஸ்டிச்சஸ்க்கு நீங்கள் பயன்படுத்தணும். ஃபேன்சி எம்ப்ராய்டிங் ஸ்டிச்சஸ்க்கு எல்லாத்துக்குமும் நீங்கள் சில்க் த்ரெட்டு தான். இங்கே பாருங்கள், இதை வந்து இந்த ஊசிலேருந்து கவர் பண்ணிவிட்டு நான் கீழே வச்சு காமிக்கிறேன். ஊசியை தூக்கிக்கோங்க, ஊசியை சுற்றிக்கோங்க. அடுத்து கீழே ஊசியின் துவாரம் இருக்கு இல்லைங்களா, அங்கே ஊசியை தூக்கிட்டு திருப்பியும் அந்த ஊசியை சுற்றி சுற்றி நீங்கள் இந்த த்ரெட்டை வந்து சுற்றணும். எத்தனை கவுண்டிங்கில் நீங்கள் சுற்றுறீங்களோ அதே கவுண்டிங் வந்து எப்போவுமே வந்து கவுண்ட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து நீங்கள் வந்து இந்த ரவுண்ட் ஸ்டிச் போடும்போது அடுத்தடுத்து அதே கவுண்டிங்கில் போடுங்க. ஒரே மாதிரி கண்டினியூ டிசைன்ஸ் தான் இது. இது பாருங்கள், நான் வந்து அடியிலையும் சேர்த்து ஊசியை சேர்த்து சேர்த்து நான் அப்படியே சுற்றிட்டு வரேன். ரொம்ப நல்லா இருக்கும். ஃப்ரெஞ்ச் not பார்த்தீங்க, அதில் அதே மாதிரி கிடையாது, இது வேறு மெத்தடு. ஊசியை கவர் பண்ணி சுற்றுறோம் பாருங்க. இப்போ நான் இதை சுற்றிட்டேன். இதை வந்து ஒரு 5 டைம்ஸ் வந்து நான் சுற்றிட்டேன். இப்போ ஊசியை நம்ம எடுக்க போகிறோம். எடுக்கும்போது நீங்கள் இந்த த்ரெட்டை இப்படி எடுத்து இழுத்து பிடிச்சிக்கோங்க. பாருங்க, படிமானமாக இருக்குது. இதில் நீங்கள் திருப்பியும் கீழே வாங்க. அவ்வளோதான். இப்போ இங்கே வந்து பெருசாக கொடுத்துருக்கேன். அது கவுண்டிங் சுற்று வந்து அதிகமாக கொடுத்துருக்கேன், ஒரு 8 இருக்கும். இந்த பேலன்ஸு வந்து இந்த தையலுக்கு நம்ம கொடுத்தாகணும். இது வந்து கம்மியாக 5 கொடுத்ததுனால உங்களுக்கு 5 டைம்ஸ் நம்ம ரொட்டேட் பண்ணதுனால அந்த ஸ்டிச்சஸ்க்கு பேலன்ஸ் கொடுக்க வேண்டாம். இது 8 8 டைம்ஸ் 7 டைம்ஸ் சுற்றுனதுனால இதுக்கு ஆப்போசிட் சைடு நம்ம பேலன்ஸ் கொடுப்போம். அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். உள்ளே கொடுத்து அப்படியே அதை எல்லா நூலெல்லாம் கவர் பண்ணி வெளியே வாங்க, அவ்வளோதான். இதில் இன்னொரு மெத்தடை ஸ்டோன் வச்சு பண்ணுறது, மணி வச்சு பண்ணுறது, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ அதே மாதிரி கொஞ்சம் போல் துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதே மாதிரி தான் நான் இது கூடுதலாக சுற்றுறேன். 1 2 டைம்ஸ் இப்படி நூலை சேர்த்து தூக்குனீங்கன்னா தான் நம்மளால் சுற்ற முடியும். 3 டைம்ஸ். 6 இலை நூல் வந்து திக்காக காமிக்கும், அதனால தான் 6 இலை நூல் வந்து உங்களை போட சொன்னது. 6 முடிஞ்சிடுத்தோம். இது 7. இது எந்த அளவுக்கு வேணாலும் நீங்கள் பெருசாக இந்த மாதிரி சுற்றி போடலாம். ரொட்டேட் பண்ணுறது தான் இது. இப்போ நான் இதோடு முடிச்சுக்கிறேன். 7 டைம்ஸ் சுற்றிட்டேன். இப்போ இந்த மாதிரி சுற்றும் போது சிக்கு வர வாய்ப்பு உண்டு. நீங்கள் இதை இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா எடுத்து விட்டுட்டு இழுக்கும்போது ரொம்ப கவனமாக இழுங்க. எல்லாத்தையும் இப்படி இறக்கி விட்டுட்டு இப்போ நம்ம பேலன்ஸ் கொடுக்கணும். இப்படி எல்லாம் கையில் வச்சுட்டு வெளியில் வாங்க. இந்த பக்கமும் ஒரு ஆப்போசிட் சைடு ஒரு பேலன்ஸ் கொடுக்கணும். சென்டர் வந்து ஆப்போசிட் சைடு வெளியில் வாங்க. ரொட்டேட் பண்ணுறது தான் ஊசியை கவர் பண்ணி நம்ம சுற்றுறோம். அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ சென்டர் வாங்க. சென்டரில் ஒரு பீட்ஸ் வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்டோன் வைக்கணும்னா சின்ன ஸ்டோன்ஸாக பார்த்து நீங்கள் வைக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு மணி வச்சு தான், காப்பர் மணி வச்சு எப்படி சென்டரில் வைக்கிறதுன்ட்டு நான் சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி ஸ்டோன்ஸு வந்து அந்த நம்ம போடுற அளவுக்கு கொஞ்சம் சின்னதாகவே நீங்கள் வந்து ஸ்டோன்ஸ் எடுத்துக்கணும். ஸ்டோன்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஸ்டோன் ஸ்டிக் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நான் இந்த மாதிரி காப்பர் பீட்ஸ் எடுத்திருக்கேன்.
இப்போ சென்டர் வச்சு சென்டரில் நான் குத்துன இடத்துக்கு பக்கத்தில் திருப்பி சென்டராக கீழே வந்துடுங்க. பாருங்க, இப்போது இதுவே நீங்கள் பக்கத்தில் பீட்ஸ் ரவுண்ட் பண்ணி பீட்ஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணலாம். இல்லை இப்படியே கூட இந்த ஸ்டெப்போடயே நீங்கள் முடிச்சிடலாம். அங்கங்கே தள்ளி தள்ளி பண்ணி இதே ஸ்டெப்போட கண்டினியூ டிசைனாக சிங்கிள் பீட்ஸோடு முடிச்சிடலாம். நான் இப்போ சுற்றி ரவுண்டாக நான் வந்து ஒயர் காப்பர் பீட்ஸ் வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கேன். நம்ம கோத்துக்கலாம். இந்த பீட்ஸ் கூட ஓவல் ஷேப் பீட்ஸ் கூட நீங்கள் கொடுக்கலாம். இது ஓவல் ஷேப்பு. இதெல்லாம் உங்களுக்கு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஷாப்லேயும் கிடைக்கும். ஸ்டேஷ்னரி ஷாப்லேயும் இந்த பீட்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் டைப்பில் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கிடைக்கும். இதை சுற்றி நீங்கள் சுற்றி வந்து பாருங்கள். இது இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ எங்கே ஆரம்பிச்சுங்களோ அந்த இடத்துல குத்திடுங்க. இப்படி இருக்கா? இது பாருங்கள், இதை வந்து இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் வச்சுக்கோங்க. ஸ்கொயர் மாதிரியும் இருக்கும், டைமண்ட் மாதிரியும் இருக்கும். ஒவ்வொரு இடத்துல பேலன்ஸ் கொடுங்க. உங்களுக்கு மணி வந்து பீட்ஸ் வந்து அவுறாது. இப்போது இந்த இடத்துல நான் உள்ள வெளியே அதே மாதிரி பக்கத்தில் வெளியில் வந்தால் உள்ளே குத்துங்க, உள்ளே வந்தால் வெளியே குத்துங்க. அப்போ தான் பேலன்ஸ் நிற்கும். இதெல்லாம் ஃபேன்சி எம்ப்ராய்டரியோடு சேர்ந்ததுங்க. இதையே நம்ம வந்து பெருசாக பண்ணலாம். பாருங்க, இப்போ நான் வந்து இது இந்த முடிச்சிட்டேன். இதை வந்து நான் இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்கு நான் என்ன பண்ணணும், இப்போ முடிகிற அளவுக்கு த்ரெட்டு வந்ததுனால த்ரெட்டை வந்து கொஞ்சம் போல் கட் பண்ணிக்கிறேன் ஒரு பக்கமாக.
ரவுண்ட் பீட்ஸு, இந்த ரெண்டு பீட்ஸ் ஓவல் ஷேப் பீட்ஸ்க்கு சென்டரில் ரவுண்ட் பீட்ஸ் வைக்கலான் இருக்கேன். ஏன்னா வந்து நம்ம ஒரு சின்ன ஸ்மால் சைஸ் டிசைன்ஸை கூட பெரிய அளவில் கொண்டு வரலாம். இங்கே இருங்க, வச்சு அது பக்கத்துலேயே குத்துங்க. அப்போ அந்த கேப்பில் போய் இந்த பீட்ஸ் வந்து உட்காரும் பாருங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு ஓவல் பீட்ஸ்க்கு நடுவில் வாங்க. கீழே தள்ளிடுங்க. திருப்பியும் நீங்கள் பீட்ஸு குத்துன அந்த கேப்லேயே குத்துங்க. அப்போ தான் அந்த கேப்பில் அழகாக உட்காந்துக்கிறோம். சின்னதாக தான் ஆரம்பிச்சது. ஆரம்பித்து எவ்வளோ பெருசாக அந்த டிசைன்ஸ் கொண்டு போகலாம் பாருங்கள். இன்னுமே பெருசாக நீங்கள் கொண்டு போகலாம். இந்த ஐடியாவை நீங்கள் வச்சுட்டு இந்த டிசைன்ஸை மேற்கொண்டு எப்படி பெருசாக கொண்டு போகிறதுன்ட்டு நான் ட்ரா பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். த்ரெட்டு வந்து அப்பப்போ மாட்டிக்கிறோம். நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்து ஸ்டிச் பண்ணுங்கள். பாருங்க, திருப்பியும் சென்டர் அதே இடத்துல குத்துன இடத்துல வந்துடுங்க. முதல்ல அந்த 4 கார்னர்லேயும் நம்ம பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த ஃபுல் ஃபினிஷிங் பண்ண பிறகு ஸ்கொயரில் கூட பீட்ஸ் எல்லாம் இருக்குது, கிளாஸ் பீட்ஸ் இருக்குது. ஃபேன்சி எம்ப்ராய்டிங்க்கு கிளாஸ் பீட்ஸ்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் அது ஒர்க்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போது முடிஞ்சிடுத்து பாருங்கள். இப்போ நான் இங்கே பேக் சைடு not போடுறேன். ஊசியை எடுத்துடுறேன். ஏன்னா நூல் கொஞ்சமாக இருக்கு இல்லைங்களா. இப்படி பிரிச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் நாட் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இங்கே கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் 1 இன்ச்சு விட்டு கட் பண்ணிக்கோங்க.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அருமையாக சூப்பராக ஸ்மால் சைஸ் ஸ்டிச்சஸ் ரவுண்ட் ஸ்ட்ரிப் போட்டு ஓவல் ஷேப் பீட்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் சின்ன பீட்ஸ் வந்து நம்ம சுற்றி ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது ஏன் நம்ம வந்து பெரிய அளவில் எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத நான் உங்களுக்கு ட்ரா பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு வேணுமா நம்ம வந்து இந்த ஸ்டிச்சஸ்ஸு பெரிய அளவில் கொண்டு போகலாம். இப்போ இங்கே ஒன்று போட்டிருக்கீங்க இல்லையா, இந்த இடத்துல இதே ஸ்டெப்பு வந்து இந்த கார்னரில் ஒன்று போட்டுருங்க, இந்த கார்னரில் ஒன்று போட்டுருங்க, இந்த கார்னரில் ஒன்று போட்டுருங்க, இந்த கார்னரில் ஒன்று போட்டுருங்க. இந்த ரெண்டு லைனுக்கும் சென்டரில் ஒரு டிசைன்ஸ் போட்டுருங்க. இந்த 2 லைனுக்கு சென்டரில் ஒரு டிசைன்ஸ் போட்டுருங்க. இந்த 2 லைனுக்கு சென்டரில் இந்த டிசைன், 2 லைனுக்கு சென்டரில் இந்த டிசைன்ஸ் போட்டுருங்க. அவ்வளோதான். அப்படி இல்லைன்னா இந்த ஓவல் ஷேப் பீட்ஸை வந்து நீங்கள் இந்த மாதிரி டைரெக்ஷனில் இப்படி ரெண்டு வர மாதிரி கூட ஓவல் ஷேப் பீட்ஸை வந்து நீங்கள் கொடுக்கலாம். இந்த பாருங்கள், நான் இப்படி கொடுத்துருக்கேன், அந்த மாதிரி கொடுக்கலாம். அதே மாதிரி இப்படி கொஞ்சம் தள்ளி ஓவல் ஷேப் பீட்ஸ் மட்டும் நீங்கள் இப்படி சிங்கிளாக இப்படி ரெண்டு பீட்ஸ் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சிங்கன்னா அது வந்து அந்த டிசைன்ஸ் வந்து ரொம்ப பெருசாக உங்களுக்கு காமிக்கும். 3 பீட்ஸ் கூட நீங்கள் இப்படி வைக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னுமே பெருசாக போகணுன்னா இந்த ரெண்டு இதுக்கு சென்டர் மேலே கொஞ்சம் தூக்கி இங்கே வரையணும். அதே மாதிரி ஹைட்டும் இந்த ரெண்டு சென்டருக்கு ஹைட் எடுங்க, இந்த ரெண்டு சென்டருக்கு ஹைட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸ் பிக் சைஸ் ஃப்ளவர் வந்து நமக்கு கிடைக்கும். பூ டிசைன்ஸ் மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.